எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு வேறு மிளகாத்தட்டா அன்றைக்கி அழியுது, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். நம்ம குட்டியம்மா வேறு கத்திக்கிட்டே இருக்கா, அவளை எப்படியாவது இழுத்து போகணும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மேய்ஞ்சா பால் வரும். சரி வாங்க கடை கடன்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கி ரெண்டு பேர் ஆடு ஒன்றா சேர்ந்து மேய்க்க போகிறோம். ஏன்னா அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. பாரு, ஆளுக்கு முன்னாடி நம்ம நண்டு பய உள்ள எவ்வளோ வேகத்தில் போகுது, ஒரு என்னமோ ஒன்று விடாமல் தின்ற மாதிரி. எங்கிட்ட இருந்து வந்தா அது என்ன முன்னாடி வந்துருச்சா? தானா பார்த்தேன், என்ன ஆளை காணான்னு பார்க்குறேன். எப்படியா வாங்க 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 வாங்க. ஹாய் ஹா, இந்த கடை எப்போ வந்துச்சு? அப்புறம் சிக்கி ஒன்று ஓடுதே. ஹா ஹா, நின்று நின்று போங்க, எந்த ஓட்டம் ஓடுறீங்க? ஓடு ஓடு ஓடு, அப்புறம் கூட்டத்தை விட போகிறீங்க. ஓடு வா வா. ஹா நில்லு நில்லு, நின்று போ. ஹா ஹா, நில்லு நில்லு, நின்று போ. ஐ மேலே மேலே ஏறுங்க, ரோட்டில் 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 ரோட்டில். ஹா தெரியாத இந்த ஓட்டம் ஓடுறீங்களே. ஓடியா இந்தா இந்தா ஓடி, இங்கிட்டு போனால் அங்கிட்டு வர்றேன், அங்கிட்டு வந்து அங்கிட்டு வர்றேன். ஏறுங்க மேலே. ஹா ஹா, நின்று போ. ஹா ஆட்டோ வரும். நில்லு. ஹாய் இந்தா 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 இந்தா. ஹாய் ஹா ஹா, நின்று. ஹா ஆ ஹாய், நின்று போ. நில்லு நில்லு, பொறுமையாக போ. எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறீங்க? நில்லு போ. ஹா நில்லு, பொறுமையாக போ. எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுறியா? ஹா நின்று போ நின்று போ. ஹா ஓடியா ஓடியா ஓடியா, வந்தாச்சு வந்தாச்சு. ஹோ ஹா, நின்று போங்க. ஹா நின்று போ. ஹா ஹா, நில் நில். ஹா ஹா, நின்று போ நின்று போ. நின்று மேய்ங்க, இது போதும். மிளகாக்குள்ள கடிச்சாலே ஏதோ இருக்குது. ஹா ஹா, மேய்ங்க பொறுமையாக மேய்ங்க, ஓட்டமாக தான் இருக்கீங்க. இந்த அப்படி சோளத்துக்கு தான் நான் ஆகுது. வாண்டே. ஹா ஹா ஹா, ஹாய், திரும்ப திரும்ப அதை போய் அதை விட்டுட்டு இங்கிட்டு வர்றீங்க. ஓடு ஓடு போடு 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 போடு. ஹாய் ரெண்டு மே எதுக்கு ஓடிட்டே இருக்கு? நில்லு. ஹாய் கீழே இறங்கிட்டே என்ன சார் மேலே எதுக்காக நின்றுட்டு இருக்க? கீழே போய் கொலையை கடிச்சு டக்கு டக்குன்னு ஓத்தணும். நீ எங்கே வர? ஸ்கைஃபால் மாலை இறங்கி உள்ளே ஓடி. அங்கிட்டு போனால் இங்கிட்டு வரீங்க, அங்கிட்டு வந்தால் அங்கிட்டு போகிறீங்க, நிற்க மாட்டேன்டுதே. ஐய் நில்லு, நின்று போ. ஹா சோளத்தொட்டக்குள்ளே தான் போகிறீங்க. நல்ல நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா ஓடி பழகிட்டேன் நீங்க. ஆ வாங்க, தண்ணியை குடிச்சிட்டு வந்துமே. இங்கே நல்லா தண்ணியாக குடிங்க. இந்த பக்கம் தண்ணி இருக்குது. போ நின்று போ. ஹா பொறுமையாக போ. ஹா தண்ணி இதில் தான் வருது, வாய்க்கால தான் வருது. இந்த இருக்கா தண்ணி இவ்வளோ இருக்குது. குடியா வா வா. ஹா ஹா குடியா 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 வா வா வா.
அந்த அதை பார்த்துக்கோ. ஆ ஹா, பொறுமையாக குடி, பொறுமையாக பொறுமையாக. ஐ ஐ, நின்று குடி. ஹாய் ஹா, நின்று ஓட்டமாக தான் இருக்குது. எங்கே போய் நிற்கிது ஒரு. ஹா ஹா, ஹை, எங்கே வர்றீங்க? அங்கே என்ன இருக்குது? இன்னும் இருக்கா? இங்கிட்டும் பருத்தி காடு, அங்கிட்டும் பருத்தி காடு. உய் ஸ்கை பாலே, இந்த வரேன் வரேன். தண்ணி குடிச்சிங்களே, சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணுங்க. ஹா, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இறங்க இறங்க இறங்க. திரும்ப திரும்ப போ போ. அந்த பக்கம் இறங்கி போய் நல்லா நிழல்ல போய் படுங்க போங்க. எல்லாம் இலக்க ஆரம்பிச்சிச்சு. ஐ, எல்லாம் அதுக்கு தான் அப்படியே ஒன்றை பார்த்தா எல்லாம் திரும்பி நீங்கள். ஐ திரு ஓடு, வா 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 ஓடு. ஆ, கரெக்டாக நிழலுக்கு தான் போகுது. இந்தா. ஆ பாரு, என்னத்தை பார்த்து என்னத்தை பார்த்து அதானே பார்த்தேன். இந்த மரத்தை பார்த்து இந்த ஓட்டம் பிடிச்சிருச்சே. ஓடுங்க ஓடுங்க போங்க, நிறையா இருக்குது. ஆஹா, நில்லுங்க, நின்று நின்று நின்று. ஒரு மரத்தை பார்த்து நில்லுங்க. ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சி நில்லுங்க. ஆ, நெத்து கிடக்கு, நிறைய நெத்து கிடக்கு. ஹாய் ஹா ஹா, நல்ல நிழல். கொஞ்சம் நேரம் உட்காருங்க. ஓடியா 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 ஓடியா, நெத்து நிறையா இருக்குன்னு போ, நெத்தை தின்ட்டு போ. என்னடா பார்க்குற, நல்லா மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிச்சு படுக்க மாட்டேங்கிறாடா. இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிட்டாங்க நம்ம பசங்க. இருந்தாலும் அந்த நிழலில் வேப்ப மரத்தில் படுக்க மாட்டேன்றாங்க. அங்கே நல்லா தண்ணி குடிச்சிட்டாங்க, கிணத்து தண்ணி, சூப்பர் தண்ணி. நிறைய இப்போ தான் நான் சாப்பிட்டு இருக்கேன். சாப்பிட்டு நல்லா ஒரு நிழலில் போய் படுக்க போகணும் அவங்க எல்லாத்தையும். நீங்களே போய் சாப்பிட்ருங்க நைட் சாப்பாடு, ஓகேவா? வெளியாக சாப்பிட்டாச்சு. அதனால் பசங்க எல்லாம் இங்கே தூங்க மாட்டுறாங்க. பேசாமல் அந்த ஊர்னியில் போய் நம்ம எப்பயும் படுக்க ஊர்னியில் ஏதாவது படுக்க போட்டுற வேண்டியதான். ஏன்னா விட்டு மகளே, இந்த கிணத்துக்குள்ளே என்னடி பண்ணுற? மொட்டை கிணத்துக்குள்ளே மண்ணெல்லாம் சரிஞ்சு எம்புட்டு தான் ஆயிடுச்சு. தனியாத்தான் ஒன்றும் இல்லை, வெறும் இதாகத்தான் இருக்குது. வா போங்க போங்க போ. ஓடியா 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 போய் அங்கே போய் படுங்க. ஓடுங்க ஓடு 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 ஓடு. நான் விட்டு ஓடு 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 ஓடு. கைப்பால் மகளே ஓடி விட்டுட்டு போகிறேன். ஓடியா வருகிற ஓடியா, இந்தா போய் படு, ஓடு ஓடி வா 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 வா, ஓடியா ஓடியா, இந்தா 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 ஓடியா விட்டு போகுது. ஆ ஓடு ஓடு ஓடு. இன்ட்டு நல்லா பச்சா கிடைக்கும். ஓடு ஓடு. நீ எல்லாம் 11 மணிக்கே நாக்க தொங்க போடுற கச்சா. சரி, நல்லா மேய்ஞ்சிட்டு பொறுமையாக வா. சாயந்தரம் உங்களை ஒன்று வந்து பார்க்குறேன். கடை ஓடியா. எம்பிட்ட திண்டாலும் ஓட்ட மாட்டேனுதே. எம்பிட்டு நெத்து இருக்கு, அங்கே விட்டுட்டு இங்கே வந்துருச்சே. எதுவுமே தெரிந்தாது. அப்படியே நல்லா நத்தா ஆகுறீங்க. நேற்று பட்னியாக இருந்தீங்க, இன்னைக்கு பாவம்னு விட்டா இப்படி இருக்கீங்க. பிறகு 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 நல்லா திண்டுக்க, சீக்கிரம் தின்னு திண்டு இடத்த காலின்னா கொடுத்துட்டே அப்பா இங்கிட்டு வா, நடந்துக்கிட்டே இருங்க. ஓடி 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 ஓடு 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 ஓடு. போ அந்த மரத்துக்கு ஓடு, போ அந்த மரத்துக்கு ஓடு ஓடி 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 வா டைனோசர் ஓடி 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 ஓடியா வாங்க. நேற்று மேய்ச்ச பூசணிக்காய் செடிக்கு வந்தாச்சு. அந்த தோட்டத்துக்கு அங்கே சுற்றி இங்கே சுற்றி நல்லா தண்ணியை ஓட்டி விட்டாச்சு. வந்தால் குடிக்கிறது குடிக்கிட்டே ஓடியா இந்தா இந்தா வா ஓடியா ஓடி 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 ஓடியா வாங்க வாங்க வா தண்ணியை ஓட்டி ஓடு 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 ஓடு. இந்த போயிடுச்சு கரெக்டாக பார்த்துக்கிட்டு ஓடியா இந்தா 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 ஓடியா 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 ஓடி ஓடி போய் தண்ணியாக குடிங்க. நல்லா தண்ணி, அதை விட இது குளு குளுன்னு தண்ணி. அப்படியா ஹா ஹா குடிங்க, நல்லா சில்லுன்னு தண்ணி. ஓடியா வா வா நல்லா தண்ணியாக குடிச்சு பொறுமையாக குடி. இப்படி தண்ணி குளுக்குளுன்னு இருக்கே. அமர்த்தி விட்டுருவா லைட்டா. தண்ணியை நல்லா குளுக்குளுன்னு போட்டுருவோம், சில்லுண்டு ஆகட்டும் கொஞ்ச நேரம். ஏய் கொம்பு கால்கிட்ட நிற்காத குட்டியம்மா, கொம்பு கால்லே போய் நில்லு நில்லு, கீழே நில்லு. ஆ கரண்ட்டுக்கிட்ட போகிறான், நில்லு டைனோசர் நில்லு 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 நில்லு. பசங்க எல்லாம் நல்லா தண்ணி குடிச்சிட்டாங்க. போதும், மனசார மேஞ்சாச்சு, மனசார தண்ணி குடிச்சாச்சு. நான் போய் படுக்க போட்டால் சரியாக இருக்கும். இதுக்கெல்லாம் நல்லா இடம் கிடச்சிருச்சு. அந்த இதுக்கு தான் இடம் கிடைக்காம அவர் சுற்றிக்கிட்டே இருக்கே படுக்க. அந்த மரம் நல்லா தான் இருக்குது. இது கொழுப்பு இல்லையா, எம்புட்டு நிழல் இருக்குது, அப்படியே நிலா வலிச்சு அடித்த மாதிரி இப்படி படுத்து கிடக்கே. உங்கள் தான் நல்லா நிலா வலிச்ச மாதிரி சுடாமல் இருக்கே. எம்புட்டு மரம் இருக்குது, நல்லா நிழலா படுப்போமான்றது இல்லாமல் அது எப்படி வேணும்ட்டே என்னமோ நேத்தி கிடந்த மாதிரி படுத்து கிடக்கே. நல்லா படுக்கட்டும், படு படு, நல்லா சுடும். ஐ போய் படுங்கண்டா, நீங்கள் என்னாண்டா அங்கிட்டு இங்கிட்டு ரவுண்டு அடிச்சுக்கிறீங்க. வர்றேன் பாரு. இப்படியா எப்படி தாண்டுறேன் பார்ப்போம். தாண்டு இப்படி ஓடு ஓடியா ஓடியா வாங்க. மணி 3:30 ஆகி போச்சு. போக போய் எங்கேருந்து அரை மணி நேரம் சரியாக போகும். ஒரு ரவுண்டு மட்டும் மேய்ப்போம். உம்ச்சி ரெடியா? என்னடி நண்டு மாலை வா ஓடி, நண்டு கால் புள்ள தூங்குவோம். நண்டு மாலை நண்டு கால் புள்ள தூங்குவோம். மண்டே மண்டே பாரு. ஸ்கைபாலு ஸ்கைபாலு தென்னாவட்டு பிள்ளைகளா விட்டு போகிறோம். ஓடுங்க நீங்கள், ஓடு ஓடு தென்னாவட்டு பிள்ளைய ஓடு. எங்கே போய் நிற்கிறேன்? ஓ போய் போய் நண்டு கால் புள்ள தும்பிங்களா. அங்கே பச்சை பச்சை கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஓடு ஓடு நீ வா, ஓடியா வா, எங்கிட்ட ஓடியா தென்னாவட்டு மாலை. கிளம்பியாச்சுங்க. நான் அங்கே போக அரை மணி நேரம் ஆகிறதுக்குள்ளும் கொஞ்சம் போய் மேய் வாங்கி ஒரு 4 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் நல்லா மேய்ஞ்சாலே போதும். நல்லா புல் கிடக்கு. அப்புறம் நாளைக்கு உழுதாலும் உழுதுருவாங்க. பாப்போம் ஒரு 2 நாளைக்கு மேய்ச்சா ஏதோ கொஞ்சம் பசங்களை வகுத்துனப்பெல்லாம் நிற்கலாம். ஸ்கைபால் வகுறு புடச்சிக்கிச்சு பார்த்தா தெரியுதா? ஏய் தென்னாட்டு புள்ளியில வரையிலா இல்லையா? அதை விட்டு போகிறேன். எனக்கு நான் கடை கடை உங்களுக்கு தெரியுதா? தூரத்தில் குட்டியமாக இருக்குது. குட்டியம்மா ஓடியா வா, ஓடியா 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 ஓடியா. கத்துறா அவர் கத்துறதா இருக்குது, வரமாட்டேன். வா ஓடியா ஓடியா வா வா குட்டியா மாடே தா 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 தா. தொண்டைக்குள்ளே எதுவும் பட்டுக்கிச்சான்னு தெரியலையே. அந்த சோ எதுவும் குத்திருக்கான்னு பாருங்க. மொக்காச்சோளவுக்காக கத்துதே. நீங்கள் குடிங்க, பொறுமையாக குடி. தண்ணியாக குடிச்சு கூட போங்க, நல்லா குடிங்க. உமிச்சை சட்டி என்கிட்ட பார்த்துட்டியாடி. தண்ணி நல்லா குடிச்சிட்டாங்க பசங்க, அதனால நல்லா மேய்க்கலாம். ஓடியா வாங்க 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 ஓடியா வா வா வா. அந்த மரத்தை பார்த்து ஓட பார்ப்பது. சரி கறிக்காட்டில் என்ன இருக்குது? நெத்து கித்து இருக்குமோ? எதை ராவுதுன்னே தெரியலையே. ஹாய் ஓடு, அது நெத்து தான் ராவுதோ? ஓடு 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 ஓடுங்க. என்ன இருக்கு? ஓடு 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 ஓடு. என்னத்தை ராவிக்கிறீங்க? பழைய நெத்தை ராவிக்கிறீங்களே பிடிச்சிக்கிட்டு. அட பாவியலா. ஏரியா ஃபுல்லாக நிறையா மரம் இருக்கும் போல். அதான் நிறையா இடத்துல நின்று கம்புட்டு வேடக்க நிறைய நெத்து பழைய நெத்து. இன்னும் எங்கிட்டு போகிறீங்க எங்கிட்டு போகிறீங்க எங்கிட்டுரா போகிறீங்க? ஆளுக்கு பக்கம் சரி ஓடு. ஓய் ஓடு போ, அந்த நெத்தை தின்ட்டு ஓடுங்க. ஓடு ஓடு ஓடு. ஐ ஐ ஒழுங்குங்க. அந்த நெல் என்ன இருக்க? நான் பின்னாடியே வர்றேன், இல்லை வர்றேன், பின்னாடியே வர்றேன். ஓடு ஓடு.
போய் இந்த ரெண்டு நெத்தை தின்ட்டு போங்க. மிளகா காட்டில் மேய் வரைக்கும் பண்ணி ஓடு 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 ஓடு. நடக்க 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 நட. வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, நீ எக்கு போடுற, ஓடியா ஓடி. ஆ ஓடியா, நான் இந்த பக்கம் வர்றேன். நீ அந்த பக்கம் வரேன், நீ அங்கிட்டு வாங்க. ஹாய் ஹா நின்று போ. ஹாய் இங்கே ஓடுறா நீ. ஹா திரும்ப திரும்ப. ஹாய் திரும்ப கண்ணி விட்டு இங்கிட்டு திரும்ப திரும்ப இங்கிட்டு போ. ஹா பொறுமை போ. ஹா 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 நின்று போ. எதுக்கு இப்படி ஓடுறீங்க? போடா பச்சையாக பார்க்காம திரும்ப. ஹா ஹா இந்தா இந்தா இந்தா. ஹாய் இந்த வரேன் வர்றேன். எங்கே போய் எங்கே எங்கே போகுது? ஓடு ஓடு ஓ மிளகா காட்டை தவிர மற்ற எல்லா காட்டும் போகுது. ஏய் எங்கே போகுது? வர்றா. ஹா ஓடு வா வா வா. ஓடு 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 இப்படி ஓடு போய் ஓடு. ஓடியா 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 வா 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 ஓடியா வா வா வா. ஓடு ஓடு ஓடியா ஓடு ஓடு. ஹாய் இங்கே வர வர நீ இல்லை எங்கே மேய்ச்சிக்கு இருக்கு, நீ எங்கே போய்க்கிருக்க? புட்டு கோலை உனக்கு பத்தலை, புட்டு கோலையும் பத்தலைன்னு ஓட்டம் முடிச்சு தான் ஓடிக்கிருக்கு. இல்லை ஹா ஹாய் ஹாய் குட்டியம்மா வாண்டுக்கலாம். இந்த சீனியை வரக்காக்குள்ள என்ன செய்றீங்க? என்னத்தை தின்றீங்க இங்கே? ஓடு ஓடு. இங்கே வர ரோலக்ஸே கோணேசே. ஹாய் உள்ள வரும் பாரு, மேய்வானா அப்புறம் புல்லு கிடைக்காம போக போகுது. இல்லை ஹா நின்று மேய்ங்க. அங்கிட்டு யாரும் குதிச்சுறாங்க சீனியை வரக்காக்குள்ள. இதுலேயே நின்று மேய்ங்க. ஹா இந்தா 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 எப்படி கோர்த்துக்கிச்சு தெரியலையா? இந்தா இந்தா கச்சா இந்தா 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 அங்கே வர இந்தா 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 இந்தா. எப்படி கோர்த்துக்கிட்ட கழுத நினைக்கல. கொஞ்ச நேரத்தில் ஓடி போச்சே இருக்கிறதா எந்த ஓட்டம் ஓடி போயிட்டேன். இதுக்குள்ளே ஒழிச்சு வச்சிருவோம். எப்படியோ கோர்த்து போச்சே. அதுக்குள்ளே நீங்கள் சம்பவம் பண்ணிட்டீங்க. ஆ போங்க அங்கே நெல்லு பையங்களா. ஸ்கைஃபாலு நல்லா மேய்ங்க, அங்கே நெல்லுக்கு போயிடாதீங்க, இங்கிட்டு பருத்திக்கு போயிடாதீங்க. சம்பவம் பண்ணாமல் இருந்தால் சரிதான். ஹா நெல்லு சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே சம்பவம். தண்ணி குடிச்சியா? ஓடு உள்ளே போ, உள்ளே போய் மேய் ஓடு. இந்த தண்ணி குடிக்க போறியா? எங்கேயோ போகிறாளே, தண்ணி குடிக்க தான் போகிறா. இல்லை தண்ணி இருக்கான்னு தெரியல, வாய்க்கால கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சே. தண்ணி தான் இருக்குது. போதும், ஏதோ இந்த அளவு இருந்தால் குடிச்சிக்க, நல்லா தண்ணியாக குடிச்சிக்க. பசங்க எல்லாம் பொறுமையாக மேய ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் குறைய குறைய. எதுக்கு இப்படி நின்று பார்க்குற? மேயிலையா நீயே? வாண்டே வாண்டே நல்லா நெல்லு நெல்லு. இன்னும் வெயில் குறையலங்க, வெயில் தீ போடு போட்டுக்கு இருக்குது. என்ன செய்ய போகிறோன்னு தெரில. ஆடு எல்லாம் ரொம்ப இளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் முட்டி போட்டு நல்லா எல்லாம் நல்லா தலையை வளைச்சிருச்சு. போதும், இன்னும் ஒரு அரை மணி நேரம் மேய்ச்சா போதும். நாய் வாழை நிமித்த முடியாது, உன்னையும் திருத்தவே முடியாது. நான் வந்து அட்டி கொடுக்குறேன். இந்த மாதிரி நாக்கா தொங்க போட்டுக்கிருக்கு. பாவம்னு பார்த்தா ஓய் இதில் என்னத்த புல் இருக்குது? சின்ன சின்ன குதிரை, ஓடு குதிரை ஓடு.
வரேன் பாரு. போய் புடி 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 புடி. எந்திரி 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 எந்திரி. ஓடு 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 ஓடி ஓடியா வாங்க வீடு போ. ஓடு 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 ஓடு. ஓடியா ஓடியா வா வாடா. நட நட நட. நடங்க நடங்க, வீட்டுக்கு போகணும். ஓடு ஓடு ஓடு. திரும்ப ஓடியா ஓடி ஓடி கரை வச்சு வா வா. இறக்கி பண்ணி ஓடி வா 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 வா. ஹா இண்டு போ. ஹா நில்லு நில்லு. ஹா வா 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 வா. ஹா ஹா நின்று போ நின்று போ. ஹா இப்படி ஹா ஆத்தரி ஆத்தரி. இன்னும் பேர் எந்த ஓட்டம் ஓடிக்கிருக்கே. ஏ தெனாவட்டு மஞ்சள் கொலையே பார்க்காத மாதிரி திண்டுக்கு இருக்க, இன்ன வரைக்கும் மேயாத மாதிரி. ஓடியா வா ஓடி. நின்று போ. ரெண்டு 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 எங்கே இருக்காளா? ஓய் கண்ணு பை நீ தான் போறியா? நில்லு. ஹா தா தா தா. வா வா வா. நான் பாடி வச்சிருக்கேன் பாடி வச்சிருக்கேன். எல்லாம் ஒன்றும் சேரட்டும். வா வா. அங்கே என்ன தராவுன்னு தெரியல, அங்கே என்னமோ ராவி இருக்கே உள்ள என்னமோ. டிராஃபியா பொறுமையா. ஹா வா வா வா. ஹா ஹா ஹை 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 ஹை. ஹா வா வா வா. ஹா ஹா வா. ஹை ஓடி ஓடி. வா வா. High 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 high. ஏ ஹே ஹே. போட் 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 போட். வா வா. ஆ ஹா ஓடு ஓடு. வா வா வா. ஹா போட்டுண்ணே. அங்கிட்டு அங்கிட்டு போங்க, அங்கிட்டு ஓடு போ. எங்கிட்ட சுற்றுவீங்களா? சுற்றுங்க போங்க. அதெல்லாம் கட்டு வைக்க முடியாது. நீ எங்கிட்டு போகிற தர திரும்ப. ஹா ஹா போ போ போ. வா வா. இவங்களை ரோட்டிலேருந்து கொண்டு வர பாட்ட பாடு பெரும் பாடாக போச்சுங்க. எப்பா வெள்ளம் இங்கிட்டும் இங்கிட்டும் சோளம் நெல் குதிச்சிடுறாங்க, எம்புட்டு மேய்ஞ்சாலும் சரி. ஆனால் எப்படியோ ஒரு வழியா நல்லா வகுத்து நப்பியாச்சுங்க. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. முடியும் யாராவது அது புதுசாக வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பிடிக்காத எப்பயும் போல லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாய் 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 பாய். ஆடெல்லாம் கட்டணம் வேறு.